வணக்கம், நான் மதனி பேசுகிறேன். இன்றைக்கி கடற்கரை ஓரத்தில் நாங்கள் என்ன நண்டு பிடிக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பசங்களோட சேர்ந்து குழி நண்டு பிடிக்க போகிறோம். இன்றைக்கி குழி நண்டை பிடிச்சி அவங்களோடைய ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறோம். இன்றைக்கி நல்லா ஒரு விளாட்டு இருக்குது. இன்றைக்கி நண்டு பிடிக்கிற வேட்டை இருக்குது. அதனால் பசங்களோட சேர்ந்து இப்போ நண்டு பிடிக்க போகிறோம். வாங்க பார்ப்போம். வாங்கல.
இந்த நிறையா குழி இருக்கு.
இப்போ பாருங்க, ஒரு நண்டு குழி இருக்கு. அதில் தம்பி ஊத்துறான் தண்ணியை. நண்டு இருந்துச்சுன்னா மேலே வந்துருவான். இந்த குழி மூடிட்டு பாருங்க, நண்டு உள்ளதான் இருக்குது. ஆனால் மணலை போட்டு மூடிரும். கடற்கரையில் வந்து குழி நண்டு பிடிச்சி என்ஜாய் பண்ண வந்தோம். இன்னைக்கு வெள்ள பெருக்குனால நண்டு எப்படிலாம் வெளியே வரலைன்னு நினைக்கிறேன். எப்படி இருந்தாலும் 2-3 நண்டாவது நாங்கள் பிடிச்சி விளாண்டுலான்னு பார்க்கோம். நாங்கள் பார்த்தாலும் அந்த நண்டு குழி ஃபுல்லாக மூடி இருக்கு. பெருக்கு வெள்ளம் கிடந்துச்சுன்னா நண்டு வெளியில வராதுங்க, உள்ளேயே இருந்துக்கிறோம்.
இருக்கா?
எல்லாம் மம்பட்டி கொடு. இப்போ பாருங்க, இந்த குழியில நண்டு இருக்குது. தம்பி தோன்றான்.
ஓடுது ஓடுது ஓடுது. இந்த காலுக்கெல்லாம் ஓடுது.
பிடிங்க பிடிங்க. பாருங்க, ஒரு நண்டு இருக்குது, பிடிச்சாச்சு. பாருங்க. இப்ப இந்த குழியிலையும் ஒரு நண்டு இருக்குது.
நண்டு இருக்கு, தெரியுதான்னு பாருங்க உங்களுக்கு. அந்த இருக்கான் பாருங்க நண்டு.
தோண்டு. அதே மாதிரி அம்மைக்கு பிடிச்சிடுறேன்.
கவர் வேணும்.
அக்கா போயிட்டு.
இதுல ஒரு கவர் கிடக்கு பாரு.
மஞ்சக்கால் நண்டு.
இருக்கு இருக்கு நண்டு, நண்டு இருக்கு, ஓடியா.
பெருசு. எங்க? நவுலு நவுலு. அது ஆகாத பார்த்தா.
ஏ ஓட பக்கம் பிடிச்சிரு பிடிச்சிரு.
தண்ணி தண்ணி.
அதே நண்டு தானே மஞ்ச.
பாருங்க, இப்போ நண்டு வேட்டைக்கு வந்தா முரட்டு நண்டு நம்மளுக்கு ரெண்டு நண்டு கிடச்சிருக்குது.
பாப்பா சொல்ல கவரா பார்த்தா இந்த கவரை வச்சுக்கோ மறுபடி. இந்த நண்டை காலை உடச்சிட்டான். இந்த நண்டு
கவருக்குள்ள போடுங்க.
கவரு விரிச்சு பிடிக்கிறது மாதிரி கொத்தி போடுங்க. கொத்திட்டேன். இந்த இருக்குது.
உள்ள ஓடுறாதானே. இந்த ஓடுது ஓடுது, ஏ புடி. அடுத்து போய் ஓடிடா கடலுக்குள்ள எங்க?
கழுவு கழுவு கழுவு.
பாருங்க, மறுநண்டு ஒன்று பிடிச்சிட்டாங்க, முரட்டு நண்டு. பாருங்க, நாங்கள் அங்கனைக்குள்ள வரும்போது ஆரம்பத்தில் பொடி நண்டு தான் 3 நண்டு கிடச்சிச்சு. இப்போ கொஞ்சம் ஏண்டு இந்த பக்கம் வந்ததுக்கப்புறம் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்லா முரட்டு முரட்டு நண்டாக இருக்குது. இன்னைக்கு புளி நண்டு வேட்டை தாங்க நல்லா.
போட்டல இருக்குடா போய்.
ஏ இந்த ஓடுது, இருக்கா இருக்கா இருக்கா.
இங்கே பாருங்க, அடுத்தது ஒரு நண்டு கிடச்சிட்டு நம்மளுக்கு.
மஞ்ச
பாருங்க, மஞ்சள் நண்டு தான் அவ்வளவும்.
வாவ்,
பாருங்க, முரட்டு நண்டு.
ஓடுறான்ல உள்ள. என்ன உள்ள ஓடிட்டானா?
கொத்துறா. ஓடுவானு. நான் இதை வச்சு அமைக்கிறேன்.
காலை காலை பாரு, கட்டிக்கிறதுக்கு தான் அலையிறது.
கழுவு கழுவேன் மறுபடி.
இதே மஞ்சள் நண்டு.
நீ நல்லா வேட்டை தான் இன்னைக்கு. இப்படி மாதிரி உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. அப்படியே லைக் பண்ணி கிளிக் பண்ணிடுங்க பெல் பட்டனை. நம்ம பாய்ஸ் எல்லாரும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
வெட்டிட்டு ஓடுது.
இல்லை, இந்த இதில் இதெல்லாம் பாருங்க. நண்டு புளியில் அப்படியே தோண்டி தோண்டி மண் எல்லாத்தையும் அப்படியே குழி தோண்டிக்கிட்டே போவார். அதனால மண்ணெல்லாம் அப்படியே உருண்டை உருண்டையாக வச்சுட்டு இருக்கும் பாருங்க.
குச்சின் தல்வி இல்ல, அந்த புளிய மட்டும் தர.
இல்லை, மோந்துட்டு உள்ளே போயிட்டாங்க. அதுலேயும் இல்லை. இல்லை.
ஆழ்த்தோட நல்லா பயங்கரமா.
என்ன உள்ளே ஓடிட்டா?
இல்ல.
காண குழியவே. உள்ளே ஓடி அடைச்சிருச்சு. அதனால நண்டு அந்த நண்டை பிடிக்க முடியல. அடுத்த நண்டுக்கு போவோம்.
அவன் அந்த அங்கிட்டு புளி வந்திருக்கான் பாரு.
அதில் இல்லை. இது ஊரில் ஒரு குழி, இங்கே ஒன்று இருக்குது. இருக்கானா?
இல்ல.
பாருங்க, கடற்கரையில் இந்த செடி நிற்கும், முள்ளு முள்ளாக இருக்கும், பந்து மாதிரி. என்ன செய்வோம், இதை வந்து நாங்கள் காற்று உரமாக இருந்துச்சுன்னா இப்படி விட்டுருவோம். இப்படி விட்டா அப்படியே பந்து மாதிரி அப்படியே பறந்து இப்படியே ஓடுங்க. அப்படியே இந்த அப்படியே போவாங்க. அது ஒரு ஜாலியாக இருக்கும். இப்போ காற்று உரமாக இல்லை, அதனால இவங்க ஓட மாட்டேங்குது. இல்லாட்டா நல்லா காற்று பறந்து போகும் நல்லா ஸ்பீடாக.
அந்த அங்கிட்டு நிக்கி சொல்லு, இங்கிட்டு நிக்கி சித்தி.
அந்த அங்கிட்டு அதுலனா இருக்கும். நல்லா காற்றுக்கு பறந்து பறந்து ஓடி ஓடி நாங்கள் யார் இது செவிக்குது ஃபஸ்ட்டு அப்படின்னு சொன்னால் சின்ன வயசில் நாங்கள் விளாண்டுருக்கேன்.
இருக்குது இருக்குது ஊத்து.
ஓடுது ஓடுது. எப்படி இருக்கான்னு பாருங்க. நான் கார்த்திக் கையெடுத்துக்கோ. இந்த பாருங்க எப்படி இருக்கான் உள்ள வர. ஆ எப்படிங்க?
ஏ போறியா அக்கா கூட போறியா?
தா காலு
இல்ல கால் உடஞ்சிட்டு வருது.
வெட்டிக்கோ, இல்லாட்டா மம்டி வச்சு.
கொத்திரியா ஒரு கொத்து கையெடு.
நின்று பன்னெண்டு பாரு.
எடுத்துட்டால
இந்த கடிக்கிற கால இருந்து
எடுத்து விட்டுருண்டே, புடிச்சிருங்கிறேன்.
எடுத்து விடு. இதை வச்சு நான் ஒரே அமுக்கு அமுக்கு.
விட்றா, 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 விட்றா.
தூக்கி விடு. போடு போடு போடு. இப்ப எப்படி பிடிக்கிறது?
பாருங்க.
தண்ணிக்குள்ள எப்படி கிடக்காங்க
இதை எப்படி பிடிப்பீங்க?
இங்க பாருங்க. பக்கெட்டில் தட்டியாச்சு. அவங்கள பாருங்க எவ்வளோ குத்திக்க வெளியே ஓடுறதுக்கு.
முட்டியம்மா வெளியே வந்துன்னா அடிச்சு பிடிக்க.
விரிச்சு புள்ள.
மூணு மஞ்சள் நண்டு, மூணு இந்த கருப்பு கலர் நண்டு மாதிரி என்ன?
அது வரி போட்டோம்.
லைட் கலர்.
பாருங்க, நாங்க நல்லா குழி நண்டு வேட்டைக்கு வந்திருந்தோம். குழி நண்டு கிடச்சிருச்சு. பாருங்க, இந்த நண்டு நல்ல நண்டு கிடையாது. இந்த நண்டுகள்லாம் நல்ல நண்டு, நல்லா முரட்டு முரட்டு நண்டா கிடச்சிருக்குது. இது மட்டும்தான் பொடி நண்டு. நாங்கள் இதை விட்டுருவோம். இந்த முரட்டு நண்டை வரட்டி கஞ்சிக்கு குடிச்சுக்கிடுவோம். இப்போ பாருங்க, இதுல ரெண்டு நண்டு வித்தியாசமா நீங்க பாப்பீங்க. இது வந்து காஞ்ச மணல்ல தான் கடற்கரை மேலே போய் உக்காந்துக்கிறோம் காஞ்ச மணல்ல. இந்த நண்டுக்கு பேர் வந்து பீ நண்டுன்னு சொல்லுவோம் நாங்கள். இது வந்து சாப்பிட மாட்டோம். ஆனால் எல்லாமே கடற்கரை ஓரத்தில் தான் இருக்கும். இந்த மாதிரி நண்டு தான் நம்ம சாப்பிடலாங்க. நல்லதுங்க குழி நண்டு. இந்த குழி நண்டுக்கு தாங்க இன்னைக்கு வேட்டைக்கு வந்தோம். பசங்களோட சேர்ந்து நம்மளும் என்ஜாய் பண்ணியாச்சு. பாருங்க, நாங்கள் வந்ததுக்கு இந்த நண்டு தான் கிடச்சிச்சு. இதை வந்து நாங்கள் கடல்ல விட்டுருவோம்.
இந்த பாருங்க.
பாருங்க, இந்த குட்டி நண்டை எல்லாம் நாங்கள் கடல்ல விட்டுருவோம். இங்க பாருங்க எப்படி ஓடுதுன்னு.
இந்த உங்க காலுக்கு வருது.
இந்த காலுக்குள்ள வந்துருச்சு. இந்தா இருக்கு. அதான் குளிக்கல போயிட்டு.
புடிச்சிட்டேன் புடிச்சிட்டேன்.
கொடுங்க.
எங்களுடைய ரெண்டு பேரும் கார்த்தி, முகேஷ்குமார், அது என் மருமையன், இதுதான் என் மைசன். பார்த்துக்கோ, ரெண்டு பேரும் வேட்டைக்காரனுங்க, குழிநண்டு வேட்டைக்காரனுங்க. பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட்ல லைக் பண்ணுங்க. கமெண்ட் சாரி கமெண்ட்ல சொல்லிருங்க மறக்காம.
ஏய் புள்ள சொல்ல போச்சு.
இல்லை, பிதஞ்சிருவாங்களே, பிதஞ்சிட்டாரு தண்ணிக்குள்ள.
கடிச்சிருச்சுல.
போயிடுச்சு.
எப்படி இருக்குதுன்னு பாருங்க. ம்.
சித்தி அடிய சின்ன வயசுல
வந்து நாங்கள் நண்டு வேட்டைக்கு வந்தால் நல்ல நண்டு கிடச்சிருச்சு. பசங்களோட நல்லா என்ஜாய் பண்ணிட்டேன் நான். எனக்கும் ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீட்டுக்கு கிளம்புறோம்.
வீட்டுக்கு போச்சுல அப்படியே நண்டுக்குழி இருந்தா பார்த்துட்டு போகணும்னு சொல்லுங்க. வீட்டுக்கு போச்சு.